இங்கே நிற்கிது பாருங்கள். இதுவும் வந்து திருப்பதி அண்ணா தான். ஜோடி செவலை கலருங்க. சின்ன வளர்ப்பு கன்று இது. நல்லா இருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜோடிங்க. இதுவும் காளை கன்றுக்குட்டி தான். நல்லா வளர்ப்பு கன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் நிறைய கன்றுக்குட்டிங்க இருக்குது. இந்த சூப்பராக இது பாரு, கண்ணு பாருங்க. இந்த பக்கம் எல்லாம் ஹெச்எப் ஹெச்எப் கன்றுக்குட்டிங்க, நல்லா கன்றுக்குட்டிங்க. இன்றைக்கி நிறைய வந்துருந்துச்சுங்க ஹெச்எப்பில். ஹெச்எப் பார்த்தோன்னா கலர் பாருங்கள். இதெல்லாம் முன்ன இருந்து பார்த்துருந்தேன். இது வந்து இன்னும் சேல்ஸ் ஆகலை. காரணம் கேட்டிங்கன்னா ரேட்டு தான் கொஞ்சம் முன்ன பின்ன கட்டுப்படி ஆகாத நிற்கணும். கலர் எல்லாம் எப்படி பார்த்தோன்னா நாற்பது ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லுவாங்க. காலையில் நிறையா இருந்துச்சு. இப்போ இருக்குது பாரு. இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக கொஞ்சம் ஓரளவுக்கு சேல் ஆகிருக்கு. இன்னும் இருக்கிறதெல்லாம் இங்கே இப்போ நின்றுட்டு இருக்கிறதெல்லாம் இன்னும் சேல் ஆகலை. எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. இந்த ஐயாவே மூணு நாள் வச்சுருந்தார். இன்னும் ஒன்று தான் வச்சுருக்காரு அவரே. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து சேல்ஸ் ஆகிடுச்சிங்க. நல்லா நல்லா கன்றுக்குட்டிகள்லாம் முன்னாடியே வந்து சேல் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் ஜெர்சி கன்றுக்குட்டிகள்லாம் இருக்கும். ஜெர்சி கன்றுக்குட்டிகள்லாம் இருக்கும். அதுவும் போயிட்டு அப்படியே பார்க்கலாம். Super super super. இங்கே பாருங்க, எல்லாம் கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்தோன்னா எல்லாம் ஜெர்சி கன்றுக்குட்டிங்க எல்லாம். எல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ஏழாயிரத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது ஜெர்சி கன்றுக்குட்டிங்க.
நல்லா சூப்பரான சின்ன கன்றுக்குட்டிலேருந்து பெரிய கன்றுக்குட்டி வரைக்கும் ஜெர்சி கன்றுக்குட்டி கிடைக்கும். எல்லாம் நிற்கிறதெல்லாம் ஜெர்சி கன்றுக்குட்டிங்க தான் ஃபுல்லாக. இங்கே ஏரியா ஃபுல்லாக நிற்கிதுங்க பாருங்கள், எல்லாம் ஜெர்சி கன்றுக்குட்டி. இப்போ நம்ம பார்த்துட்டு அந்த கன்றுக்குட்டி வந்து பதினஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அந்த சைஸ் மீடியமான குட்டிங்க. இது எல்லாமே ஜெர்சி தான். matrapalli santhai ஓரளவுக்கு எல்லாம் களைஞ்சிருச்சுங்க. ஏன்னா டைம் ஆயிடுச்சா, எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுனால எல்லாம் களைஞ்சிருச்சுங்க. எல்லாம் பாருங்கள், பசு மாடு தான், நல்ல தரமாக இருக்குது, நல்ல தரங்க. எவ்வளோ சொல்லிடுறீங்க இது? எவ்வளோ சொல்லிடுறீங்க? ஆ, முப்பத்தஞ்சா? முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிடுறாங்களா? நல்லா சூப்பராக இருக்குங்க பசு மாடு. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், இதுவும் பசு மாடு தான். கண்ணுக்குட்டி பாருங்க, ஒரு மூணு நாலு கண்ணுக்குட்டி நிற்கிது. இல்லை பதினஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க அந்த கண்ணுக்குட்டி. எல்லாம் கிடாரி குட்டி தான் எல்லாம். இங்கேயும் இருக்குது பாருங்க, நல்லா வளர்ப்பு குட்டிங்க தான். எல்லாம் பதினஞ்சு ரூபா ரேஞ்சுங்க அதெல்லாம். மாதம் ஒரு காலை வந்து போஸ்ட் கொடுக்குது பாருங்க.
அங்கே கட்டி வச்சது எல்லாம் சேல்ஸ் ஆன மாடுங்க தான். நல்ல தரமான மாடுங்கள்லாம் சேலு. இங்கே நிற்கிறது ஜெர்சிலே வந்து பெரிய மாடுங்க. இந்த கரை மாடு, கண்ணு மாடு எல்லாம் இந்த ஏரியாவில் நிற்கும். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான், காலையில் கொஞ்சம் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் சேல் ஆகிடுச்சுங்க. இப்போ நிற்கிற மாடுங்கள்லாம் எவ்வளோ தான் நிற்கிது. ஆ விற்கிது விற்கிது. ஸோ அவ்வளோதாங்க. இந்த matrapalli santhai பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் நஞ்சம் நிற்கிதுங்க.
வேலை மாட்டாது கூலிங்கெல்லாம் வந்துக்கிறீங்க சந்தைக்கு. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா. இல்லை முன்னாடியே வந்துட்டேன் முன்னாடியே வந்துட்டேன் சரி அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து.